வணக்கம். நம்ம இப்போ இந்த மார்ச் மாதம் 2025ஆம் வருடத்திற்கான கோச்சார அடிப்படையிலான பலன்களை பார்க்க இருக்கின்றோம். நம்மளுக்கே தெரியும், கோச்சார அடிப்படைங்கிறது நம்மளுடைய விழிப்புணர்வு நிலை சம்மந்தப்பட்டது. அதாவது நம்மளுடைய பிறந்த ராசி கட்டத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு தான் நம்மளோட ராசி அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நம்மளோட ஜென்ம ராசியாக இருக்கும். சந்திரனை அடிப்படையாக கொண்டு நம் வாழ்வியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதான் கோச்சார பலன்கள்னு சொல்கிறோம். கோச்சார அடிப்படையில் வந்து கோச்சாரங்கிறது நாள் அடிப்படையிலான பலன். இது வந்து நம்ம வந்து <laughs> இன்னும் டெப்த்தாக நம்ம போய் அனலைஸ் பண்ணுறப்ப லக்னம் அடிப்படையிலான பலன்கள் அதிகமாக நம்மளுக்கு வேலை செய்யும். லக்னம் பலன்கள் தான் நம்மளுக்கு 70% மேல் வேலை செய்யும். கோச்சார பலன்கள் 25-30% வேலை செய்யும். நாம் வாழ்வில் ஒரு வகையான விழிப்புணர்வு நிலையும் ஒரு பருவத்தை தாண்டி நமக்கான சுய தேவையை நாம் பூர்த்தி செய்யும் பக்குவத்திற்கு வந்துவிட்ட காலகட்டத்திற்கு பிறகு கோச்சார பலன்கள் மிக மிக சிறப்பாக வேலை செய்யும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கோச்சார அடிப்படையில் இந்த மார்ச் மாதம் 2025ஆம் வருடம் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து சற்று தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசி எடுத்துக்கிறோம். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் செயல்பட்டால் அவங்களுக்கு நல்லது, நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராசி பலன்கள் சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து இதில் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும், இது மாதிரி வாய்ப்புகள் இருக்குங்கிறப்ப நீங்கள் அது சார்ந்து செயல்படுறப்ப அந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பான அமோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் மேசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சமூக ஊடகம் சார்ந்து, வெளிநாடு சார்ந்து, முதலீடுகள் சார்ந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ராசிக்கான அதிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்துல செல்றதுனால நிச்சயமாக ஏதேனும் ஒரு இடமாற்றம் இருக்கும், பயணம் நிச்சயமாக வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இளைய சகோதர அமைப்பில் ஏதேனும் ஒரு கடமை உங்களுக்கு இருக்கும். அந்த கடமையை நீங்கள் செய்வதற்கான முற்படுவதற்கான காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய 2ஆம் அதிபதியான சுக்கிரனும் மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரனும் 12ஆம் இடத்தில் மறைவது மனைவி சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அதே போல குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம், மனைவி சார்ந்து நீங்கள் வெளிநாடு தொடர்பு, சமூக ஊடக தொடர்பு, உயர் ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில், உயர்கல்வி, உயர் வணிகம் சார்ந்து, ஷேர் மார்க்கெட் போன்ற அமைப்புகள் எல்லாம் ஈடுபடும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த மாதம் அமோக பலன்களை தரும். இது போன்று செயல்படாதவர்களுக்கு இந்த மாதம் வந்து சற்று கடினமான பலன்களை தரும். அதே போல இதுவரை உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இனி 12ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இது போன்ற நான் கூறக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் நல்ல பலன்கள் வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு பலன்கள் சற்று பிரச்சனையாக வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாசத்துல நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நிச்சயமாக ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், அதில் ஏதாவது ப்ரொமோஷன்ஸ், அதில் ஏதாவது உங்களுக்கு மன தாங்கள், வேலை பார்ப்பவர்களிடத்தும் ஏதேனும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இது போன்ற வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் இந்த மாதம் மேசராசிக்கு 50, பொதுவான மக்களுக்கு வந்து 50% பலன்கள் தான் இருக்கும். நான் கூறக்கூடிய அமைப்பில் அவங்க செயல்படும் பட்சத்தில் அவங்களுக்கு 80% மேல் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது வந்து ரிஷபராசி பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவங்களோட ராசிக்கான அதிபதியும் 6ஆம் இடத்துக்கான அதிபதியுமான சுக்கிரன் 11ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கார். நிச்சயமாக வேலையில் உயர் பதவிகள், மதிப்பு, புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அரசியல் போன்ற அமைப்புகளில் செயல்படுற பட்சத்தையும், வெளிநாடு, வெளிதேசம், ஷேர் மார்க்கெட்டிங், உயர் ஆராய்ச்சி, உயர் வணிகம் சார்ந்து செயல்படுற பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுடைய பலன்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு 2 மற்றும் 5 அதிபதியான புதன் இவர்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால இவர்கள் மிக மிக மிகமாக கவனமாக இருக்க வேண்டிய அம்சங்கள் என்னன்னா, குடும்பம் மற்றும் தந்தை சார்ந்த அமைப்புகளில் அவங்களோட பிரச்சனை இருக்கா, ஆரோக்கியம் ஏதேனும் கவனம் தேவையா, உங்களுடைய மூச்சு சம்மந்தப்பட்ட ஏதேனும் சளி தொடர்பான தொந்தரவுகள் ஏதாவது இருக்கா, வீசிங், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த மாசத்துல இந்த குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அது சார்ந்து உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில கவனம் அதிகமாக தேவைப்படுகின்றது. மொத்தத்தில் இந்த உங்களுடைய நான்காம் அதிபதி வந்து 12ஆம் இடத்திலிருந்து வருவதனால உங்கள் தாய் சார்ந்த உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன. உங்களுடைய மூத்த சகோதர அமைப்பு சார்ந்த நல்ல யோக பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளன. மொத்தத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய ராசியாக ரிஷபராசி உள்ளது. நீங்கள் யாராக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் ஒரு 80% பலன்கள் நல்ல பலன்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளன. அடுத்ததாக மிதுன ராசியை நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கான அதிபதியான மற்றும் நான்காம் இடத்திற்கான அதிபதியான புதன் வந்து 10ஆம் இடத்துல நீச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு சுய புகழ் மேம்பாடு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. தலை மற்றும் ஸ்கின் அலர்ஜிஸ் மற்றும் பிளட் பிரஷர், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து நிச்சயமாக சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதே போல தாய் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், ஏதேனும் வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முயற்சியும் இந்த மாதம் எடுக்காமல் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மற்றும் மாமியார் வழி, அத்தை, சித்தப்பா வழி உறவு முறைகள் மூலமாக ஏதேனும் உதவிகள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மற்றும் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து வந்த சனி இனி 10ஆம் இடத்திற்கு வர்றாரு. நிச்சயமா சனி 9, 10லாம் வர்றப்ப ஒரு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால உங்களுக்கு மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூறக்கூடிய சில அமைப்புகளை செயல்படாமல் அரசு சார்ந்து பொதுப்பணி சார்ந்து இயங்கும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் இது ஒரு 60% பலன்களை கொடுக்கும். அரசு சார்ந்து செயல்படுபவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% பலன்கள் நல்ல ஒரு பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக கடகம் ராசியை நம்ம பார்க்க போறோம். கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருந்தார், 8ஆம் இடத்துல இருந்தார். அவர் இந்த மாச கடைசியிலிருந்து உங்களுக்கு பயிற்சி ஆகுறதுனால 9ஆம் இடத்துக்கு போறதுனால இனிமே அவர் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. அதே போல உங்களுடைய 10 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து உங்களுக்கு தந்தை சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளோ, ஆரோக்கிய குறைபாடுகளோ, மூச்சு சார்ந்த பிரச்சனைகளோ, அரசு வழி எந்த விதமான தொடர்புகளும் இந்த மாதம் அரசு வேலையில இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு சார்ந்த எந்த விதமான பெரிய அளவுல முயற்சிகளை இந்த மாதம் நீங்கள் எடுத்தாலும் அதில் சில தடங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல மாமியார் சார்ந்து, சித்தப்பா முறைகள் சார்ந்து சில பிரச்சனை அமைப்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதே போல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமா ஏதேனும் இடமாற்றம், அலைச்சல் இருக்கும். அதே போல வந்து உங்களுக்கு வந்து தந்தை வழி சொத்துக்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், கல்வி அமைப்பு, ஆராய்ச்சி அமைப்பு, நீங்க ஏதாவது டீச்சிங் ரிலேட்டடாக இருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக கடகம். மொத்தத்தில் இந்த மாதம் கடகராசி எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத்தத்தில் ஒரு 70% நல்ல பலன்கள். உங்களுக்கு சனியும் வந்து அஷ்டமத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு போறதுனால நிச்சயமாக அவர் ஏதேனும் ஒரு நல்ல பலன்களை கொடுத்து விட்டு தான் செல்வார். மொத்தத்தில் 70% பலன்கள் வந்து சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல வீடு, வாகனம், சுக்கிரன் உச்சமாக இருப்பதனால வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிச்சயமாக கை கொடுக்கும். தாய் சார்ந்த அமைப்புகளும் நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு மூத்த சகோதர அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன.
அடுத்ததாக சிம்ம ராசியை பார்க்க இருக்கின்றோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கான அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல வந்து போறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் வந்து மிக மிக அதிகமாக தேவைப்படுகின்றது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, அடிவயிறு சம்பந்தமாக நீங்கள் கவனம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 2 மற்றும் 11க்குரிய புதன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல வந்து மூத்த சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்ய நேரிடலாம். அதே போல உங்களுக்கு வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் சார்ந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்து ஏதேனும் maintenance work, repair service and maintenance work சார்ந்து செயல்படும் பட்சத்தில், பாதுகாப்புத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு மீடியா சார்ந்து, வெளிநாடு சார்ந்து மற்றும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த மீடியாவில் வந்து சினிமா துறையில் இயக்குனர் இது போன்ற அமைப்புகள் உள்ளவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சி செய்யும் பலன்கள் நிச்சயமாக அமோகமான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் உங்களுக்கு இளைய சகோதர அமைப்புலையும் சரி மற்றும் அரசு சார்ந்த ஈடுபாடுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் இந்த மாதம் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% பலன்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கன்னி ராசியை பார்க்குறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவரோட ராசிக்கான அதிபதியான மற்றும் 10ஆம் இடத்திற்கான அதிபதியான புதன் 7ஆம் இடத்துல நீச்சமாக இருப்பதனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து சுய உங்களை பற்றி எதுவும் தற்புகழ்ச்சியெல்லாம் அதிகமாக பேசிக்காதீங்க. சுய புகழ் வந்து எந்த விதமான பலனும் தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு ஸ்கின் தலை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளன. கால் சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள், கால் முட்டு, கை முட்டு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளன. அதே போல் அரசு சார்ந்த தொடர்புகள் இந்த மாதம் ஒரு சிறப்பான பலன்களை தராது. உங்களை அரசு வேலை அமைப்பில் இருந்தாலும் சரி, பொதுத்துறையில் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதே நேரம் இந்த மாதம் வந்து நண்பர்கள், மனைவி சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள், அமோக பலன்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளன. அதே போல் நீங்கள் சட்ட ஆலோசகராக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி நடத்துகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் இந்த மாதம் அவங்களுக்கு வந்து 2 மற்றும் 9ஆம் அதிபதியும் உச்சமாக இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் செயல்பட்டாலும் சரி, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் களைவதற்கு முயற்சி செஞ்சால் அதுக்கான களைவுகள் அதை களைந்து அதுக்கான பலன்களை, சிறப்பான பலன்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து ஒரு ஆவரேஜான பலன்கள் 60% நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளன. அதே போல் நான் சொல்கிற மாதிரி மனைவி சார்ந்து, கூட்டு தொழில் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இந்த மாதத்தில் அவங்க சில வகையில் அவங்களோட ஹெல்ப்பை நீங்கள் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கான பலன்கள் வந்து நிச்சயமாக ஒரு 80% மேல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. இதுவரை நாம் மேசம் முதல் கன்னி வரை 6 ராசிக்கான பலன்களை சந்தித்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் மற்றும் இருக்கக்கூடிய 6 ராசிக்கான பதிவுகளையும் தருகின்றேன். மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.